My channel. இன்றைக்கி வந்து நிதிக்குழு அப்படின்ற இதில் இருக்கிறதுல உறுப்பினர்கள் பேர்களெல்லாம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நிதிக்குழு அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து 1952 52 57 வந்து ஃபஸ்ட்டு நிதிக்குழு போட்டாங்க. நிதிக்குழு வந்து கேசி நியோகி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிதிக்குழு ஆரம்பிக்கும் பொழுது இவரை பார்த்து நியோக்கியனா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது சும்மா ஷார்ட்கட்டுக்காக தான், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன். நீ யோக்கியனா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ யோக்கியனான்னு கேட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வந்து கே சந்தானம் அவர்கள் 57 62 வரைக்கும் இருந்தாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து இது ரெண்டு கண்ணுக்கு நடுவில் தான் சந்தனம் வைப்போம் எப்போவுமே. அப்போ ரெண்டு கண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கண்ணுக்கு நடுவில் தான் எப்பவுமே நம்ம சந்தனம் வைக்கிறோம். இது வந்து ரெண்டாவது சந்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தானம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து 3க்கு வந்து ஏகே சந்தா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு 3 பேர் நடந்து போகிறாங்க. அது வந்து நடந்து போகும்போது அங்கே முட்டுச்சந்துமானு இருக்குது. இப்போ 3 பேர் நடந்து போகும்போது முட்டுச்சந்து இருக்குது. அவங்க வந்து கேட்கான், ஐயோ இது முட்டுச்சந்தா அப்படின்னு கேள்வி கேட்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது வந்து ஏகே சந்தா, முட்டுச்சந்தா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான்காவது ராஜ மன்னார். அந்த காலத்துலலாம் வந்து ராஜாவும் மன்னர்கள் வந்து 4 விதமான படைகள் வந்து வச்சிருப்பாங்க. 4 விதமான படைகள் வந்து வச்சிருப்பாங்க. ராஜாவுனாலும் மன்னர்னாலும் ஒன்று தான். 4 விதமான படைகள் வச்சிருக்கிறாங்க. நாலாவது ராஜ மன்னார் அவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மகாவீரர் தியாகி. இவரை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 5 அப்படின்றதுக்கு வந்து 5 கைவிரல்கள் வச்சுக்கோங்க. இப்போ 5 கைவிரல் இருக்கும்ல, 5 கைவிரல் காங்கிரஸோட சின்னம் 5 கைவிரல் இருக்குல்ல, அவங்க வந்து அவங்க இருக்கிறவங்க எல்லாமே தியாகி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 5 அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியோட இது தியாகி வச்சுருக்காங்க. மகாவீரர் தியாகி அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆறாவது வந்து பிரம்மானந்த ரெட்டி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 6 அப்படின்னா 6 சுவைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 6 சுவைகள். 6 சுவை அப்படின்னா இந்த ரொட்டி அப்படிங்கிறது அறுசுவை நிறைந்ததா பிரமாதமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 அப்படின்றதுக்கு அறுசுவை, அறுசுவையான இந்த ரொட்டி வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஏழாவது வந்து JM salad. இதுக்கு எப்படி என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம இந்த சேலட்டே வச்சுக்கலாம். சேலட் இருக்குல்ல, 7 வந்து 7 வண்ணங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 7 வண்ணங்கள் வந்து இந்த சேலட் வந்து காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி நிறைய கலரில் கலர்ஃபுல்லாக இருக்குது சேலட்டு 7 வண்ணங்களில் சாலட் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 7வதுக்கு வந்து JM salad அவர்கள். அடுத்து வந்து YP Chavan அவர்கள். இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தன் வந்து 8 ஏணி மாதிரி ஏறி போகிறான், ஏணி போட்டு ஏணி வானத்தை வந்து எட்டி பிடிக்க போகிறான். அந்த ஏறும்போது கீழே விழுந்துட்டான், தவறி கீழே விழுந்துட்டான் அப்படின்னா செத்து போயிடுவான், சாவான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 8னா ஏணி, ஏணியில் எட்டி வானத்தை பிடிக்க போகிறான், போகும்போது கீழே விழுந்து தவறி விழுந்துட்டான்னா சாவான். அதனால 8வது வந்து சாவான் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 9வது NKP Salve. இது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 9 வந்து நவரத்தின குழு இருப்பாங்கல்ல, நவரத்தின மன்னர்கள் அப்படி இருக்காங்கல்ல, நவரத்தின மன்னர்களில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து சால்வை போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 9வது வந்து நவரத்தினம், நவரத்தினங்களுக்கு வந்து சால்வே போட்டாங்க, எல்லாருக்கும் சால்வை போட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். NKP Salve 9வது. அடுத்து 10வது வந்து பந்த், KC bandh அவர்கள் அப்படின்னா 10 பந்த், 10 பந்த் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 11வது AM Khusro. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த 11 அப்படிங்கிறது நம்ம ராக்கெட் ஷேப்க்கு இருக்கா, ராக்கெட் ஷேப்க்கு அப்படி சும்மா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ராக்கெட் மாதிரி இருக்குது. ராக்கெட் வந்து இஸ்ரோல் வந்து விடுவாங்க, இஸ்ரோ இது குஸ்ரோ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராக்கெட் 11க்கு வந்து ராக்கெட் மாதிரி ஷேப்பில் ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இஸ்ரோ குஸ்ரோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 12 வந்து ரெங்கராஜன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது வந்து ரேங்க்கு ராஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 12th நீ ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்ட அப்படின்னா, ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்ட அப்படின்னா நீ தான் ராஜா. 12th first rank எடுத்துட்டேன்னா நீ தான் ராஜா அப்படின்னு 12வது ரெங்கராஜன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 13வது விஜய் கேல்கர், விஜய் எல் கேல்கர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 13 வயசுல வந்து விஜய் வந்து நடிக்க வந்தார், அவர் கஷ்டப்பட்டு கார் வாங்கிட்டாரு. அப்போ 13 வயசுல விஜய் நடிக்க வந்தார், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு சீக்கிரமாகவே கார் வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 13வது விஜய் எல் கேல்கர். அடுத்து 14வது வந்து YV Reddy. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து 14 இந்த ஒரு ரொட்டியை வந்து 4 பேருக்கு நான் எப்படி பிரித்து கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரொட்டியை ஒரு ரொட்டியை 4 பேருக்கு நான் எப்படி பிரித்து கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ரெட்டி அப்படின்றவருக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து NK Singh. இது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நான் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா நான் என்னோட மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். 15 நிமிஷம் வந்து நான் பாட்டு கேட்டேன், பாட்டு பாடிக்கிட்டே இருந்தேன், சிங் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்னோட மைண்ட் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து 16வது நிதிக்குழு வந்து இப்போ தான் வந்து முயற்சிகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அரவிந்த் பணக்காரியா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அரவிந்த் வந்து பணக்காரியான்னு யார் ஒருத்தர் கேட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரவிந்த பணக்காரனான்னு யார் ஒருத்தர் கேட்டாங்க அப்படின்னு 16வது அரவிந்த் பணக்காரியான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து நிதிக்குழு அப்படிங்கிறது வந்து பொதுவாக 5 ஆண்டுகள் தான் இருக்கும். இப்போ வந்து சந்தா அப்படின்றவர் வந்து 4 வருஷம் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ராஜமன்னார் வந்து 3 வருஷம் இருந்திருப்பாங்க. இவங்க 2 பேர் மட்டும்தான். இது சந்தாங்கிறவர் 4 வருஷம், ராஜமன்னார்ங்கிறது 3 வருஷம். மற்ற எல்லாருக்குமே 5-5 வருடங்கள் தான் இருந்திருப்பாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தவறுகளை திருத்திக் கொள்கிறேன். Thank you friends.